ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று முற்பகல் அமைச்சரவைக் கூட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தலின் போது உறுதி வழங்கியதைப் போன்று நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை இல்லாதொழித்து பாராளுமன்றத்துக்கு அதிகாரங்களை வழங்குதல் மற்றும் தேர்தல் முறையில் திருத்தம் மேற்கொண்டு ஜனநாயக தேர்தல் முறையை அறிமுகம் செய்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை இன்று ஜனாதிபதி முன்வைத்தார். அதன்படி பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பங்களிப்புடன் அமைச்சரவை உபக்குழு ஒன்றை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வாரங்களில் அந்த உபக்குழு அறிக்கையொன்றை சமர்ப்பிக்க உள்ளது. அதன் பின்னர் சட்ட வரைஞர்களினால் சட்டமூலம் தயாரிக்கப்படும் என இன்றைய அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
අද දිනේ අතිගරු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வரலாற்று சிறப்புமிக்க யோசனையொன்றை இன்று அமைச்சரவையில் முன்வைத்தார். தன்வசமுள்ள நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை மாற்றியமைத்து தற்போதைய தேர்தல் முறையிலும் மாற்றம் ஏற்படுத்தும் வகையில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை முன்வைத்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி இன்று சமர்ப்பித்தார்.
අයවැය ඉදිරිපත් කරනවා.
நாளை மறுதினம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விசேட அமைச்சரவை கூட்டம் ஒன்று நாளை நடைபெற உள்ளது. அதன்போது தேவையான தீர்மானங்களை எடுப்போம். இன்று நடைபெற்ற sri lanka சுதந்திர கட்சியின் ஊடக சந்திப்பின் போது அமைச்சரவை கூட்டம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
දවසේ අරවින්ද ඇමතිතුමා
அமைச்சர் ஒருவரின் மகன் தனது அலுவலகத்திற்குள் நுழைந்து ஆவணங்களை பார்க்க முற்பட்டதாக அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். அது குறித்து இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். அது தொடர்பில் அவர் இன்று அமைச்சரவையில் பேசினாரா?
පිළිබඳව අද දවසේ එතුමා සාකච්ඡා කරා කැබිනට් මණ්ඩලය.
නෑ, මේ හුඟක් ඒවා ඉතින් පත්තරවල තමුන්නාන්සේලාමනේ ඉතින් හුඟක් ප්‍රවෘත්ති නිර්මාණය කරන්නේ. හරින් ප්‍රනාන්දු මැතිතුමාගේ සිද්ධියක් සම්බන්ධවත් එහෙම කතා වුණේ නැහැ.
ඇමතිවරුගේ පුතෙකුට තවත් ඇමතිවරුගේ කාර්යාලයකට ගිහින් යන්න පුළුවන්ද?
නෑ, එහෙම දෙයක් අද ප්‍රකාශ වුණෙත් නෑ, අපි දන්නෙත් නෑ.
ඊයේ දවසේ වෙනකොට මේ අමාත්‍යාංශයට රිංගලා එක ඇමතිවරයෙක්ගේ පුතෙක් උත්සාහ කරලා තියෙනවා මගේ දේවල් හොයන්න. මම මේක පිළිබඳව දැඩිසේ හෙට දවසේදී කතා කරන්න විශ්වාස කරනවා කැබිනට්ටුව තුළ. මේ ඇමතිවරුන්ගේ පුත්තුන්ට මේක ඇස්ස රිංගගෙන දේශපාලනය කරන්න හම්බ වෙන්නේ නැහැ.